நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. Lucknow versus Punjab நீங்க மேட்ச் பார்த்துருப்பீங்க. பஞ்சாப் திடீர்னு ஒரு கடப்பார சைடு மாதிரி தெரியுது. ஆனா நேற்று நான் உற்று நோக்கிக்க ஒரு விஷயம், Shreyas versus Rishabh, more than team versus டீமா பார்க்கறதுக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பேர் தான் ஐபிஎல் வரலாற்றிலேயே முதல் முறையாக அதிக விலைக்கு எடுக்கப்பட்ட வீரர்கள். Number 1 Rishabh Pant, number 2 Shreyas Iyer. ரெண்டு பேருமே கேப்டன்ஸ், ரெண்டு பேருமே டெல்லியிலேருந்து தான் வெளியே வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ரெண்டு பேருமே டெல்லிக்கும் கேப்டன் பண்ணிருக்காங்க அப்படின்ற போது நீயா நானான்ற போட்டி நேற்று வேற லெவல்ல இருக்கும் நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2 ஸ்ரேயாஸ் ஐயர். ஆனா இந்த இடத்துல நம்பர் 1 ஜம்ப் பண்ணிட்டாரு. லக்னோ தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடுறாங்க ஹோம் கிரவுண்ட்ல அப்படின்றதுனால அவங்க வந்து ஒரு நல்ல தொடக்கத்தை டெஃபினட்டா எதிர்பார்த்திருப்பாங்க. அவங்க ஃபேன்ஸுக்கும் அந்த நம்பிக்கை இருந்திருக்கும், எப்பா எங்க ஊர்ல முதல்ல ஒரு வெற்றி அவர்கள் தொடங்குனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு. பட் சூப்பர் பேட்டிங் விக்கெட்டுங்க, எக்ஸலண்ட் பேட்டிங் விக்கெட். நார்மலாக பார்த்தீங்கன்னா லக்னோ ஒரு ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான ஒரு விஷயம் இருந்திருக்கும். எப்பவுமே அந்த விக்கெட்ல ஸ்பின்னர்ஸ் நல்லா பண்ணுறதை பார்த்துருக்கோம். அதற்கு காரணம் பிகர் கிரவுண்ட்ஸ், கொஞ்சம் டேர்ன் இருந்ததுதான் நீங்கள் அடிக்க போனீங்கன்னா டெஃபினட்டாக நிறைய விக்கெட்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஸ்பின்னர்ஸ்க்கு கடந்த காலத்தில் இருந்திருக்கு. பட் நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா மரண பாட்டா மாதிரி தான் இருந்தது. அதன் காரணமாக தான் 170 அப்படின்றது லக்னோவுக்கு டெஃபினட்டாக not enough to defend அப்படின்றது நம்ம முதலே தெரிஞ்சு போச்சு. இன்ஃபேக்ட் லக்னோவோட பலமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான். போலர்ஸ் அவங்க சில பேர்லாம் இன்ஜூர் ஆகி வெளில போயிட்டாங்க அப்படின்றதுனால பேட் லக் நம்ம சொல்லி ஆகணும். பட் ஸ்டில் அவங்க கடப்பார பேட்டிங் வச்சிருக்காங்க அப்படின்ற போது அந்த பேட்டிங்கை முழுமையான அந்த பொட்டன்ஷியலுக்கு ஆடினாங்கன்னா நேற்று கூட ஒரு 200 220 அடிச்சிருக்கலாம். பட் 170 அப்படின்றது பஞ்சாபோட போலர்ஸ்க்கு ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர் அற்புதமாக யூஸ் பண்றாருங்க. அவருக்கு போலர்ஸை ரொட்டேட் பண்றது நம்ம பார்க்குறோம் அப்படின்றதுனால இந்த மேட்ச்ல 170 அடித்த போது சேசிங் ஆரம்பிச்ச போது விக்கெட்டும் நல்லா இருக்கு அப்படின்ற போது பஞ்சாபுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அங்கேயே தொடங்கியாச்சு. மேபி அந்த 25-30 ரன் எங்க எக்ஸ்ட்ரா வந்து ப்ராபப்ளி எங்க காப்பாத்தினாங்கன்னா பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் இந்த நிக்கலஸ் பூரனோட விக்கெட்டுங்க. சால் நீங்க பாத்தீங்கன்னா முதல் ஓவர் பொழந்துட்டாரு. ஆனா சால் சின்னசாமி ஸ்டேடியம் அந்த குட்டி பெட்டி கிரவுண்ட்லயே நீங்க அவரை சிக்ஸர் அடிச்சாலுமே அடுத்த ஓவர்ல வந்து கம்பேக் கொடுக்குற சஹல் இவ்வளோ பெருசா ரெண்டு சின்னசாமி ஸ்டேடியம் சேர்ந்து ஒரு கிரவுண்டா வச்சிருக்கீங்க அப்படின்ற போது கம்பேக் கொடுக்காம இருப்பாரா அப்படின்றதுனால அந்த விக்கெட்டை சூப்பரா எடுத்தாரு. நிக்கலஸ் பூரன் நம்ம எப்படி பார்க்கணும்னா அடுத்த 4 ஓவருக்கு ஆடிந்தா, அடுத்த 5 ஓவருக்கு ஆடிந்தா நம்ம பேசவே கூடாது. அடுத்த 10 பந்து ஆடிந்தா அப்படி 25 ரன் எக்ஸ்ட்ரா போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு பேட்டர் அப்படின்றதுனால அங்க ஒரு சடன் பிரேக்கை போட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்துல் சமாத், அந்த பையனை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. Super super. அதாவது நீங்கள் எஸ்ஆர்ஹெச்சுக்கு பெருசாக கிளிக் ஆகலை, பட் ஒரு நம்பிக்கை வச்சு அந்த ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது, ஃபினிஷிங் எபிலிட்டி இருக்குன்னு இந்த வருஷம் ஆட வச்சு அவருக்கு வந்து ஒரு 4.5 கோடி கொடுத்து எடுத்து uncapped player, one of the most expensive uncapped பிளேயர்ஸ்னு சொல்லலாம். அவர் வந்து செமையா ஆடிருக்காரு. ரெண்டு மேட்ச், இந்த மேட்ச் மட்டும் இல்லை, போன மேட்ச் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 பால்ல 22 ரன் அப்படின்ற போது இந்த 8-10 பால் இருந்தால் போதுங்க, நான் 25 ரன் அடிச்சு கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு அதிரடியான ஆட்டத்தை காமிச்சுட்டு இருக்காரு. Hats off to Abdul Samad. சரி, மீண்டும் பஞ்சாப் சேஸ் பண்ணும்போது பவர் பிளேல சிந்தினது செதறினது ஏதாவது 1-2 விக்கெட் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக கேம்குள்ள வரலாம் லக்னோ அப்படின்னு யோசிச்ச பொழுது அதெல்லாம் கிடையாது, பவர் பிளேல கதை கந்தல் அப்படின்ற மாதிரி பிரப்சிம்ரன் வேற லெவல் ஹிட்டிங். அவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க பஞ்சாப். அவர் ரீட்டைன் பண்ணும்போது சில பேர்லாம் கொஞ்சம் ஒரு சர்ப்ரைஸ் ஆனாங்க, என்னப்பா வேற யாரோ நிறைய பிளேயர்ஸ்லாம் வெளியே விட்டுட்டு இவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு. அதான் ஃப்ரீடம், அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. நீங்க இப்போ ஃப்ரீயா ஆடுங்க, அந்த லைசன்ஸ் கொடுத்துருக்காரு கேப்டன், கோச் எல்லாம் ஓகே. ஆனா வண்டி ஓட்ட தெரிஞ்சவனுக்கு லைசன்ஸ் கொடுத்தாதான் அந்த வண்டிக்கும் நல்லது, சேஃபா எடுத்துட்டு போவார், சேஃபா எடுத்துட்டு வருவார் அப்படின்றதால கரெக்டா இந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஃப்ரீடம் பிளஸ் ஸ்கில், அந்த அபார திறமை இருக்கிற காரணத்தினால்தான் பஞ்சாப் உஷாரா டப்புன்னு அவரை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. எப்பா நீ வேற லெவல் பிளேயரு, உனக்குள்ள இருக்கிற ஒரு பூதத்தை நாங்க தட்டி எழுப்புறோம் அப்படின்ற மாதிரி ரீட்டைன் பண்ணிருக்காங்க. எஸ்பெஷலி அச்சார் பாருங்க, ஒரு ஆவேஷ்கான இறங்கி ஒரு ஷாட்டு சும்மா ஃபெடரரோட ஃபோர் ஹேண்ட் அடி மாதிரி இருந்தது, அப்படியே பிளாட்டா போச்சுங்க. வேற லெவல் ஷாட்டுங்க அது. அந்த மாதிரி ஷாட் இந்த ஐபிஎல்ல ரொம்ப குறைவாக தான் பார்ப்போம். அதுல இப்போ ஆல்ரெடி ஒன்று பார்த்தாச்சு, பிரப் சிம்ரன் வேற லெவல் பேட்டிங். அதுக்கப்புறம் நாம அவர் சிவாஜி கணேசன் வாக்கில் ஒருவர் ஸ்ரேயாசர் வந்து வெளுத்து வாங்கினாரு. அவர் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. ஆனா நெஹால் வதேரா, நீங்க வந்து நெஹால் வதேரா வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு ஞாபகம் இருக்கும். அப்படியே பால்வடியும் முகத்தோட வந்த வதேராவா இவன் என்னையா பால் எப்படி அடிக்கிறான் டங்கு டங்கு டங்குன்னு. போன வருஷம் பாத்தீங்கன்னா சின்ன பையன் மாதிரி இருந்தாரு. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா பைசப்ஸ்லாம் வேற லெவலில் பில்ட் பண்ணிட்டு அடுத்து ஆண்ட்ரே ரசல் நீதானா அப்படின்ற மாதிரி உள்ள வந்திருக்காரு. என்ன அடிங்க அந்த பையன். அந்த பையனும் கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 கோடி எடுத்திருக்காங்க. அன்கேப்டு. உஷாரையா உஷாருன்னு பஞ்சாப் சில விஷயம் பண்ணிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ மெயினாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரேயாஸ் வர்சஸ் ரிஷப் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். அவங்க கேப்டன்சியில இருக்கக்கூடிய சில சிந்தனையில இருக்கக்கூடிய மாற்றங்கள், பலங்கள், பலவீனங்கள், அதை பத்தி பார்த்துடலாம். முக்கியமான முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப் பண்ட் ப்ரெஷர் ஆறாருங்க. அவருடைய கேப்டன்சி அதிக விலைக்கு இவ்வளோ நம்பர் 1 போயிருக்காரு ஐபிஎல் அப்படின்றத அவர் மேல ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்றதை நம்ம பார்க்குறோம். சம்டைம்ஸ் என்ன ஆகுன்னா, நான் சூப்பர் பிளேயரியா, ஆனா இந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்க்குறீங்களா அப்படின்ற ஒரு சின்ன ப்ரெஷர் அவங்க மேலேயே வரும் இல்லை. அதனால தான் நான் மீண்டும் சொல்றது, ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக விலைக்கு எடுக்கப்பட்ட வீரர்களோட பெஸ்ட் 90% வந்ததே கிடையாது. நீங்க போய் பாருங்க, எடுத்து பாருங்க, அதிக விலைக்கு எடுக்கப்பட்ட வீரர்களோட பர்ஃபார்மன்ஸ் அந்த வருஷம் தான் கீழே கிராஃப் போயிருக்கும். அதற்கு காரணம் அவங்களே ஒரு சின்ன ஒரு பதட்டத்துல வந்துருவாங்க. என்னப்பா இவ்வளோ காசு கொடுத்து நீ வாங்குறனா என்கிட்ட ஏதோ பெருசா எதிர்பார்க்கிற அப்படின்ற ஒரு ப்ரெஷர்ல வந்துருவாங்க. ஸ்ரேயாஸ் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த பாடியில அப்பா இதை நீ ஜாஸ்தி எனக்கு பே பண்ணிருக்கணும் மச்சான். அதாவது இந்த டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிஷப் பண்ட்டுக்கும் ஸ்ரேயாஸ்க்கும், ரிஷப் பண்ட் இவ்வளோ பே பண்ணிருக்கீங்களா அப்படி யோசிக்கிறாரு. ஆனா ஸ்ரேயாஸ் யோ எனக்கு கம்மியா பே பண்ணிருக்கியா, இதை விட ஜாஸ்தியா பே பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் கூலா இருக்கிறாரு. அதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். அது ரிஷப் பண்டோட கேப்டன்சில அந்த சிந்தனையிலையும் ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. ஸ்ரேயாஸ்க்கு வந்து ரொம்ப தெளிவு இருக்கு ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா. ஏன்னா அவருக்கு அது ப்ரெஷர் ஆகல, அவர் பாட்டு அப்படியே வராரு, அந்த பிளானை ஒரு கிளியரா எடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாஸ் வின் பண்ணும்போது ஸ்ரேயாஸ்க்கு இன்னும் நிறைய தெளிவு இருக்கு. என்ன பண்ணணும், எது பண்ணணும், எதனால நான் அந்த காம்பினேஷன் ஆடுறேன், சேஸ் பண்ணணுமா, பேட்டிங் ஆடணுமான்ற தெளிவு ஜாஸ்தியா இருக்கு. நீங்க எது பாருங்க, ரிஷப் பண்ட் விக்கெட் விழுந்ததுக்கு நீங்க பாத்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துன்னு வந்தார் மேக்ஸ்ல, ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வாயா மேக்ஸ்வெல் டக்குன்னு அங்க ஒரு சின்ன கேப்ல யூஸ் பண்ணார் மேக்ஸ்வெல். ஸோ இந்த போலர்ஸையும் அழகா யூஸ் பண்ண, எந்த கட்டத்துல யூஸ் பண்ணணுன்ற தெளிவு ஸ்ரேயாஸருக்கு ஜாஸ்தியா இருக்கு. ரிஷப் பண்ட் ஒரு அட்டகாசமான பிளேயருங்க, நோ டவுட். பட் அவரே ஒரு தவறான ஸ்பாட்ல வராரோன்ற ஒரு சின்ன டவுட் இருக்கு.
ஒண்ணுமேல பாருங்க, டெஸ்ட் மேட்ச் தான் அவருக்கு மோஸ்ட் டேஞ்சரஸ் ஃபார்மேட். ஏன் டெஸ்ட் மேட்ச்ல ரிஷப் பண்ட் இவ்வளோ டேஞ்சரஸா இருக்காரு பாத்தீங்கன்னா, எல்லாருமே உள்ள இருப்பாங்க, எல்லா ஃபீல்டர்ஸுமே உள்ள இருப்பாங்க, அட்டாக்கிங் ஃபீல்டு. அதன் காரணமாக டம்மு டங்குன்னு இங்க அங்க 4 ஷாட் அடிச்சு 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 ஒரு அந்த டெஸ்ட் மேட்ச்ல ஒரு 60 பால் 60ன்றது ஒரு செம பேட்டிங்கா நம்ம பார்த்துருக்கோம். பட் T20ல அவர் வர்ற கட்டத்துல எல்லாரும் ஃபீல்டுலாம் லைன்ல இருக்கும்போது அதை தாண்டி தான் கிளியர் பண்ணும். அந்த எக்கானா பிக்கர் கிரவுண்டுங்க. அதன் காரணமாகவே நான் என்ன ஃபீல் பண்ணுவேன்னா, Rishabh Pant should be batting in power play. Nicholas Pooran நீங்க 10 பேர் லைன்ல வச்சாலும் 18 பட்டியும் தாண்டி அடிக்கக்கூடிய ஒரு அமானுஷ பேட்ஸ்மேன் அப்படின்றதுனால, ஆனா ரிஷப் பண்ட்டுக்கு அந்த ஃபீல்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ஒரு பலமா இருக்குன்றதுனால அவரே கொஞ்சம் அவரை ப்ரமோட் பண்ணா நல்ல விஷயமா இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம டிசி மேட்ச் நீங்க பார்த்துருப்பீங்க. ரிஷப் பண்ட் வந்து கடைசி ஓவர் வந்து ஸ்பின்னருக்கு போனாரு, ஷர்துல் தாக்கூருக்கு 2 ஓவர் இருந்தது அப்படிலாம் நம்ம பேசுவோம். அதையும் தாண்டி ஒரு ஸ்டம்பிங் வந்தது. அந்த ஸ்டம்பிங் அவர் மிஸ் பண்ணதுக்கும் காரணம் அந்த ஒரு ப்ரெஷர்ல ஒரு பதட்டம் இருக்குது அவரோட மனசுக்குள்ள. இங்க இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, நேத்துக்கு பாருங்க, மணிமாறன் சித்தார்த் நம்ம ஊர் பையன், அட்டகாசமான போலருங்க அந்த பையன். ஆனா அந்த பையனோட பலமே டிஎன்பிஎல்ல அந்த பையனுக்கு இருக்கிற ரெப்புடேஷன் எங்க பாத்தீங்கன்னா பவர் பிளே, நியூ பால் திடுக்கு திடு திடுக்குன்னு போகும். இங்க ஆனா ரிஷப் பண்ட் என்ன பண்ணிட்டாரு, அவரை எடுத்துன்னு வந்ததே பவர் பிளேக்கு அப்புறம் எடுத்துன்னு வந்தாரு. அண்ட் மறந்துடாதீங்க, இதே கிரவுண்ட்ல Manimaran Siddharth if I am right டெபுல வந்து விராட் கோலியோட விக்கெட் எடுத்தார், ஃபர்ஸ்ட் இதுலயே எடுத்தார், ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே. அப்படின்ற போது பவர் பிளே அவருக்கு ஒரு சைக்கலாஜிக்கலா ஃபிக்ஸ் ஆன ஒரு விஷயம். பட் அதையும் தாண்டி அடாப்ட் பண்ணி ஆகணும் மணிமாறன் சித்தார்த் தம்பி, டே எல்லா இடத்துலையும் அடாப்ட் பண்ணி ஆகணும். பட் அவரோட பலம் இது அப்படின்ற போது அவர் என்ன பண்ணிருக்கலாம்னா பிரின்ஸ் யாதவ் கிட்ட போயிருக்கலாம். ஏன்னா போன மேட்ச் நல்லா போட்டாரு அப்படின்ற போது இந்த விக்கெட்ல ஃபாஸ்ட் பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்கு அப்படின்ற போது நம்ம எல்லாம் யோசிச்ச விஷயம் பவர் பிளே முடிஞ்சு போச்சு, இப்போ மிடில் ஓவர்ஸ் வரும்போது பிரின்ஸ் யாதவ் கிட்ட போவார். சடனா திருப்பி மணிமாறன் சித்தார்த் எடுத்துன்னு வந்து 7th over bowling கொடுத்தாரு. இங்க தான் இந்த இம்பாக்ட் பிளேயரை அழகா யூஸ் பண்ண கேப்டன் சோஃபார் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல ஸ்ரேயாஸ் ஐயர். நீங்க நேற்று ஒன்று சாம்பிள் பார்த்துட்டோம், நெஹால் வதேரா சூப்பரா வந்து இம்பாக்ட்ன்றது ஒரு தொக்கு மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த தொக்கு தோப்பாத்துக்கான ஒரு திறமை இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படி அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு ஃபியூச்சர் ஸ்டாரை தான் நீங்க இம்பாக்டாகவும் வைக்கணும், ஒரு யங்ஸ்டரை வைக்கணும். அப்படின்ற போது நெஹால் வதேரா உள்ள வந்தாரு. அதுக்கு முன்னாடி மேட்ச் ஜிடிஓ பாத்தீங்கன்னா வைஷாக் விஜயகுமார் அவுத்து விட்டாரு. எங்க 15வது ஓவர். இந்த 2-3 ஓவர்ல உன்னால கேமை மாத்தக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கா தம்பி அப்படின்னு அவர் கூப்பிட்டு அவரை என்கரேஜ் பண்ணி ஆட வைக்கக்கூடிய ஒரு விஷயம் கேப்டனுக்கு அந்த தெளிவு தேவை. அதுலயும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஸ்கோர் பண்ணிருக்காரு. ஆனா ஐபிஎல் இப்பதான் தொடங்கியிருக்கு அப்படின்ற போது கேப்டன்ஸ்க்கு நிறைய சிந்திக்கக்கூடிய அவகாசம் இருக்கு, திருத்திக் கொள்ளக்கூடிய அவகாசம் இருக்கு. திரும்பி பார்ப்பாங்க, அதெல்லாம் நம்ம இந்த what if இந்த இடத்துல நம்ம ஒரு மாற்றங்கள் பண்ணியிருந்தா மேட்ச் ஜெயிச்சிருக்குமா அப்படின்றதெல்லாம் யோசிப்பாங்க. அதனால ரிஷப் பண்ட்டுக்கும் அந்த அவகாசம் கண்டிப்பா இருக்கு. பட் இப்போ ஆஸ் ஆஃப் நோ பாத்தீங்கன்னா லக்னோவோட பலம் பேட்டிங் அப்படின்றதுனால முழுமையான பேட்டிங்கா அவங்க வெளிப்படுத்தி ஆகணும். பேட்டிங் வச்சு தான் அவங்க ஃபைட் பண்ணி ஆகணும். பட் பஞ்சாப் மோர் ஆர்லஸ் இந்த சைடு நீங்க பாத்தீங்கன்னா வெல் ரவுண்டட் சைடா தெரியுறாங்க. பேட்டிங்னா பேட்டிங் சேஸ் பண்றேன், போலிங்னா போலிங்னா டிஃபெண்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு சைடா இருக்கு. அப்படின்றதுனால பஞ்சாப் இப்போதைக்கு ஒரு மோர் கம்ஃபர்டபுள் ஒரு பொசிஷன்ல இருக்காங்க.
But இன்னும் நிறைய கேப்டன்ஸ் அவங்களாம் என்ன பண்ண போறாங்கன்றதை பார்க்கலாம். ஏன்னா போக போக தான் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் ஐபிஎல்ல. அந்த ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல வருவாங்க. எப்பவுமே ஒரு கேப்டனோட மென்டல் ஸ்ட்ரென்த், அதாவது அந்த ஒரு ப்ரெஷர்ல அவங்க எந்த மாதிரி ஒரு கூலா சிந்திச்சு ஒரு நல்ல முடிவுல இருக்கிறாங்கன்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதெல்லாம் இனிமேல் தான் வரப்போகுது. But so far Shreyas has impressed. Anyways, நன்றி சகோ, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு, உங்களுக்கு அன்புக்கு, உங்களுக்கு ஆதரவுக்கு. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, டக் டிக் டிக் எல்லாத்தையும் பண்ணிடுங்க. நிறைய பதிவுகள் காத்துட்டு இருக்கு. இந்த ஐபிஎல் ரொம்ப நீளமா போக போகுது. பரபரப்பான பல மேட்சஸ் வெயிட்டிங் அப்படின்றதுனால stay tuned Sagos and have a nice day.